சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் உடலை குளிர்விக்கிறேன், அதனால் நான் பீர் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான முட்டாள்தனமான ஒரு விஷயம். அது சிறுநீரை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம்னால அவன் குளிர்ச்சின்னு நினச்சிக்கிட்டு அது மாதிரி எடுக்கிறாங்க. அது சிறுநீரை பெருக்கக்கூடியதாக இருந்தாலும் அதுலேயும் 6% ஆல்கஹால் இருக்குது. அந்த ஆல்கஹால் ஈரலை பாதிக்கும். அந்த ஈரலை பாதித்து உனக்கு சிறுநீர் நல்லா போகிறதுனால நீ குளிர்ந்துருன்னு நினைக்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனம் உலகத்திலே கிடையாது. அது எல்லாமே வெம்மையை கூட்டக்கூடிய, உடல் சூட்டை பெருக்கக்கூடிய பொருட்கள். பொதுவாகவே ஏன் வேண்டாம் அப்படின்னா நேரடியாக உடலை சூடுபடுத்தி அந்த வெப்பத்தில் உள்ளுறுப்புகள் அழிகிறது தான் முக்கியமான காரணம். ஸோ இந்த நேரத்தில் மது அருந்துவது, இந்த நேரத்தில் புகையில போய் நிற்கிறது நிச்சயமாக அவர்களுக்கு பெரும் கேடையும் கூடுதலாக ஈரலையும் குடலையும் புண்ணாக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விட்டது. அதனால எந்த ஒரு அது புகையாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும் சரி, வேறு போதைப் பொருட்கள் எதுவுமே 100% தடை செய்யப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய, ஒதுக்கப்பட வேண்டிய விஷயம்.